வாங்கிண்ணா வாங்கி. சரி, சிறப்பாக இன்னைக்கு முதல் மரக்கன்று மகிழ மரக்கன்று. சரி, வணக்கம். மரக்கன்று நடும் பயணம். நம்ம வீட்டுக்கு முகப்புக்கு இரண்டு மரம் நம்ம செயல் திட்டத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பச்சாம்பாளையத்தில் ராஜீவ்காந்தி நகர் அந்த பகுதியில் கிட்டத்தட்ட தன் நம்பர் எட்வின் நான் கேட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. இன்றைக்கி தான் வந்து வைக்க முடிஞ்சுது. சிறப்பாக ரெண்டு மகிழ மரக்கன்று அருமையாக நட்டி கொடுத்தாச்சு. சிறப்பாக பார்த்துக்கிறேன்ட்டாங்க. அருமை. அண்ணன் தண்ணி ஊற்றுறதுக்கு அப்படியே சிறப்பாக வர ஆரம்பிச்சிட்டு. உங்கள் பேர் என்ன?
என் பேர் மோகன்.
சரி, அண்ணன் வீட்டு முன்னாடியும் அடுத்த வாரம் கேட்டுருக்காங்க, சிறப்பாக வச்சு கொடுத்துருவோம். ஆ வாங்கிண்ணா வாங்கி வாங்கி வாங்கி.
ஆ ஆ
சரி
ம் ம் வச்சாச்சா?
ஆ சூப்பர்யா.
ஆ, வச்சாச்சு தங்கம்.
சரி, சிறப்பு சிறப்பு. இங்கே பாருங்கள். சரிண்ணே.